அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் டிசம்பர் மாதம்னு பார்க்குறோம். நீங்கள் மகரம், கும்பம் எந்த ராசியில் பிறந்தாலும் சரி, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டு. உங்களுடைய அந்தஸ்து, புகழ், கௌரவம் காப்பாற்றப்படும். யாருக்கெல்லாம் கவர்மெண்ட்டால் காரியம் ஆகணுமோ நடக்கும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது? பரவாயில்ல. ப்ரொமோஷன் எதிர்பார்த்தவங்களுக்கு கிடைக்கும். வேலையில் எஃபர்ட் எடுங்க. குறிப்பாக உங்களுடைய சுப்பீரியர் கோஆப்ரேட் பண்ணுவாங்க. உங்களுடைய கொலீக்ஸும் சப்போர்ட் பண்ணுவாங்க. இது அத்தனையுமே உங்களுடைய பெர்மனெண்ட் ஜாப் அல்லது டெம்ப்ரவரி ஜாப் எதாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கரியரில் உங்களுக்கு கை கொடுப்பதற்கான மாதமாக இந்த மாதம் உண்டு. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றங்கள் உண்டு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. வாழ்க்கையில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஐடியா பண்ணியிருக்கீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உருவாகும். அது இல்லாமல் யாருக்கெல்லாம் டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்கோ, சர்டிஃபிகேட்டில் பிரச்சனை இருக்கோ, அது அத்தனையும் கிளியர் ஆகும். எதிர்பா வேலையின் நிமித்தமாக எதிர்பாராத ட்ராவல் இருக்குது. அந்த ட்ராவல் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கை கொடுப்பதற்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. நீங்கள் வீடு மாற்றம், இடமாற்றங்கள் இருக்குது. முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆசைகள், அபிலாசைகள் ஏதோ ஒரு விதத்தில் பூர்த்தியாக வேண்டிய காலங்கள் இது அத்தனையும் இருக்குது. பிஸ்னஸ்லேயுமே ஓரளவுக்கு பரவாயில்ல. பட் பிஸ்னஸில் ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். இந்த மாதம் கொஞ்சம் வார்த்தையை அடக்கி வாசிங்க. ஒரு பக்கம் வருமானம், இன்னொரு பக்கம் சம்பாத்தியம், இன்னொரு பக்கம் பிரச்சனை, எல்லாமே கலந்து இந்த மாதம் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அதனால் நிதானமாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து வைங்க. இது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். இந்த மாதம் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. நம்முடைய மதம், ஜாதி, இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெரிய லெவலில் லோன் கொடுக்கறத அவாய்ட் பண்ணுங்கள். இந்த மாதம் துர்க்கையும் குறிப்பாக வாய்ப்பு இருக்கிறவங்க சித்தர்களையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க.